உங்களுக்கு ரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தாலும் அதை வந்து சிறு சிறு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் மூலம் நம்மளால் குணப்படுத்த முடியும். அதற்கு தான் வந்து கொஞ்சம் உங்களோட ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்பொழுது ரெகுலர் எக்ஸசைஸு, டெய்லி நடங்க, ஸ்மோக்கிங் இருந்தால் நிறுத்துங்க, குடிப்பழக்கம் இருந்தால் நிறுத்திடணும், கொஞ்சம் சால்ட்டை வந்து குறைத்து சாப்பிட வேண்டும், பொட்டாசியம் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை எல்லாத்தையும் செய்யும் பொழுது பிளட் ப்ரெஷர் வந்து கொஞ்சம் நேச்சுரலாகவே குறையும். சில நேரங்களில் உங்கள் பிளட் ப்ரெஷர் வந்து 160க்கும் அதிகமாக போய்விட்டால் இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் மட்டும் பத்தாது. அப்போ என்ன செய்யணும்னா சில மருந்துகள் உங்கள் வெசலை வந்து கொஞ்சம் விரிவடை செய்யக்கூடிய மருந்துகளை சாப்பிடுவது மூலம் உங்கள் ப்ரெஷரை வந்து குறைக்க முடியும். அப்படி குறைத்து கொண்டு இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸையும் செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் ஸ்லோவாக வந்து அந்த மெடிசனோட டோசேஜையும் குறைக்க முடியும். அதனால் வந்து இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் வந்து அதிகமாக, அதாவது பிளட் ப்ரெஷர் ஹைப்பர் டென்ஷன் இருப்பவர்கள் வந்து இமீடியட்டாக வந்து ஒரு டாக்டரை தொடர்பு கொண்டு அதை குறைப்பது வந்து மிக மிக முக்கியமானது.